இந்த தீபாவளிய இந்த ஆதரவற்றோர் முதியோர் இல்லம்ல இருக்கிற பெரியவங்களோட சேர்ந்து கொண்டாடினதுல எங்களுக்கு ரொம்ப சந்தோஷம். ஆதரவற்ற குழந்தைங்களுக்கு அப்பா அம்மா இல்ல, ஆதரவற்ற முதியோர்களுக்கு பெத்த புள்ளைங்க கூட இல்ல. யாரங்க குறை சொல்றது? இவங்களோட கஷ்டத்தையும் கவலையும் நம்மனால சரி பண்ணிட முடியுமா அப்படின்னா கண்டிப்பா முடியாது. ஆனா இந்த மாதிரி நல்ல நாட்கள்ல நம்ம இவங்களுக்காக செய்யக்கூடிய இந்த சின்ன சின்ன விஷயங்கள் அவங்களுக்கு ஏதோ ஒரு விதத்துல கண்டிப்பா ஒரு மகிழ்ச்சியை கொடுக்கும் அப்படின்னு நான் நம்புறேன். இந்த மாதிரியான முதியோர் இல்லங்கள் சாபமா வரமா அப்படின்னு எனக்கு தெரியல. ஏன்னா இந்த மாதிரி ஒரு இடம் இல்லை அப்படின்னா இவங்களோட நிலைமை ஏதோ ஒரு ரோட்ல சாப்பாடு இல்லாம இருக்க இடம் இல்லாம கஷ்டப்பட்டுட்டு இருந்திருப்பாங்க. இவங்களுக்கு இது ஒரு வரம் தான். ஆனா பெத்த அம்மா அப்பாவை பார்க்க முடியாம வயசான காலத்துல இப்படி அனாதையா விட்டுட்டு போற பசங்களை நினைக்கும் போது இந்த மாதிரியான முதியோர் இல்லங்கள் ஒரு சாபம் தான்.
பூமியிலே உன் உயர்.